நீங்க பார்த்து கொண்டிருப்பது Esha Tips.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்திய கடற்படையில் செய்லர் பிப்ரவரி 2019 சேர்க்கை அடிப்படையில் பயிற்சியுடன் கூடிய பணிக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு 12ஆம் வகுப்பு முடித்த திருமணமாகாத இந்திய இளைஞர்கள் விண்ணப்பிக்கலாம். பணியின் பெயர் மாலுமி. பயிற்சி திட்டத்தின் பெயர் செய்லர் பிப்ரவரி 2019. இதற்கான வயது வரம்பு 1/2/1998 மற்றும் 31/1/2002 இடைப்பட்ட தேதியில் பிறந்திருக்க வேண்டும். இதற்கு தேவையான கல்வி தகுதி 12ஆம் வகுப்பில் கணிதம், இயற்பியல் அடங்கிய பாடப்பிரிவில் 60% மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த பயிற்சிக்கு மாதம் ரூபாய் 14,600 ஊக்கத்தொகையாக கொடுக்கப்படும். இந்த பயிற்சி 22 வார காலம் நடைபெறும். 22 வார கால பயிற்சிக்கு பின்னர் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்படும். பயிற்சிக்கு பின் சம்பளமாக 21,700 முதல் 69,100 வரை சம்பளமாக கொடுக்கப்படும். இந்த பயிற்சி பணிக்கான தேர்வு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து தேர்வு, உடற்திறன் தேர்வு, மருத்துவ பரிசோதனை ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார். இதற்கு விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன் மூலமாக மட்டுமே தான் விண்ணப்பிக்க முடியும். இதற்கான விண்ணப்ப கட்டணம் எஸ்சி எஸ்டி விண்ணப்பதாரர்களை தவிர்த்து மற்றவர்கள் அனைவருக்கும் ரூபாய் 106 விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும். விண்ணப்ப கட்டணம் ஆன்லைன் மூலமாக மட்டுமே தான் செலுத்த முடியும். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு எந்த விதமான விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி ஜூன் 15ஆம் தேதி. 15/6/2018 ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி. மேலும் இது பற்றியதான முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறதான Notification ஐ டவுன்லோட் செய்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். மேலும் ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, பதில் கொடுக்குறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்முடைய வீடியோ லைக் பண்ணுங்க. சப்போஸ் இந்த தகவல் உங்களுக்கு பயனில்லாம இருந்தாலும் உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேலை வாய்ப்புகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.